தூத்துக்குடியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மத்திய அரசை கண்டித்து வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. முஸ்லிம்கள், கிறிஸ்தவர்கள் சொத்துக்களை கொள்ளையடிக்கும் நோக்கில் கொண்டு வரப்பட்டதாக வக்பு வாரிய சட்ட திருத்த மசோதாவை திரும்ப பெற வலியுறுத்தியும் மத்திய அரசை கண்டித்தும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் தூத்துக்குடி அண்ணாநகர் 7வது தெரு முனையில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநகர செயலாளர் தனலட்சுமி தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாவட்ட செயலாளர் தோழர் பி. கருப்பன் சிறப்புரையாற்றினார். ஆர்ப்பாட்டத்தில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில குழு உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
கொண்டு வந்த அந்த இருமொழி கொள்கை, மும்மொழி கொள்கை என்பது இந்தியல்ல எல்லாத்தையும் எல்லாரும் படிக்கலாம், ஆனா திணிக்க கூடாது என்பதுதான் கம்யூனிஸ்ட் கட்சியோட நோக்கம். அப்போ இப்படிப்பட்ட இந்தியாவில் இருக்கக்கூடிய மோடி, இந்த அரசாங்கம் எவ்வளவு நாளைக்கு இருக்கலாம் சொல்ல முடியாது. சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார் வெளியே போனா ஆட்சி கவிழ்ந்து போயிடும். ஆனா மைனாரிட்டி அரசாக இருக்கக்கூடிய மோடி அவர்கள் இந்த நாட்டிலே சர்வாதிகாரத்தை ஏற்படுத்த வேண்டும், பாராளுமன்ற ஜனநாயகத்தை சீர்குலைக்க வேண்டும், அதிபர் ஆட்சியை கொண்டு வர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு தான் ஒரே நாடு ஒரே தேர்தல் என்ற முறையை இன்றைக்கு பின்பற்றக்கூடிய அந்த மோடியை வீழ்த்த வேண்டும் என்று சொன்னால் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களை இணைத்துக் கொண்டு இந்த நாடு சக சமத்துவம் சகோதரத்துவம் கூட வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த மண்ணில் நாம எல்லாரும் ஒண்ணுங்கிற நிலையை நாம உருவாக்க வேண்டும் என்பதற்காகத்தான் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கின்றோம். இந்த சட்ட திருத்தத்தை நீங்கள் வாபஸ் பெறவில்லை என்று சொன்னால் பல்வேறு போராட்டங்களை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நடத்தும் நடத்தும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கொண்டு வருவோம், போராடுவோம், போராடுவோம். வெற்றி கிடைக்கும் வரை, வெற்றி கிடைக்கும் வரை, வெற்றி கிடைக்கும் வரை.